இப்போ நமக்கு வந்து உண்மையிலே வந்து பார்த்தோன்னா இந்த உலகத்தில் எதுவுமே நம்ம சொந்தம் கிடையாது தான். வாழ்க்கையில் நம்ம பிறக்கும் போது வெறும் நகை நெட்டு எதுவுமே இல்லாமல், ஒரு துணி இல்லாமல், தொண்டு துணி இல்லாமல் தான் வந்து உள்றோம். என்னையுமே இல்லாமல் தான் வரோம். அந்த உயிர் மூச்சோடு அந்த கடவுள் கொடுத்ததை, நம்ம தாய் தந்தை கொடுத்த உறுப்போடு தான் வரோம். ஆனால் போகும்போது நம்ம அதுக்குள்ளே என்ன பண்ணுறோம், இந்த 50 60 வயசு 70 100 வயசு வரையும் மனுஷனுக்கு என்ன ஆசை? வீடு வாங்கணும், பங்களா வாங்கணும், காரு வாங்கணும், அவன் சொத்தை வாங்கணும், இவன் சொத்தை வாங்கணும். சாமி எனக்கு இவ்வளோ நிலம் வாங்கிட்டேன், பக்கத்தில் இருக்கிற ஒரு சொத்து கொடுக்க மாட்டேன், அதை எப்படியாவது வசியம் பண்ணி கொடு. அதுக்கு 100 பேர் ஓடிடுறாங்க. ஏன்னா இவனுக்கு எப்போ இருக்கிற சொத்தையே போதாத, உனக்கு இன்னும் என்ன? இல்லை சாமி, அது வலி கொஞ்சம் இதாக்குது, அது வாங்கி கொடு. என்ன மாதிரி விஷயம் கேட்குறான் பாரு. இருக்கிற சொத்தை சரி அதையும் வாங்கிட்டான், அதையும் வாங்கிட்டான், இதையும் வாங்கிட்டான், வீடு பங்களா காரு பொண்டாட்டி, 1க்கு 2 பொண்டாட்டி எல்லாம் பண்ணிக்கிறான். அப்புறம் பார்த்தோன்னா எல்லாம் பண்ணியிருப்பான். 40 வயசு 35 வயசு மேலே, சாமி உடம்பே சரியில்லை சாமி, இங்கே கூத்துது அங்கே கூத்துது, இங்கே பண்ணுது அங்கே பண்ணுது, ஒரு நாளைக்கு மாத்திரை இல்லாமல் என்னால் வாழ முடியல, மாத்திரை இல்லாமல் இருக்க முடியல, ஊசி இல்லாமல் இருக்க முடியல, என்ன பண்ணுறது, இவ்வளோ பிரச்சனை சாமி, என்ன பண்ணுறது, கடவுள் நானும் எவ்வளோ கும்பிட்றது, நானும் எவ்வளோ பூஜை பண்ணுறேன், என்ன பண்ணுறது? என்ன பண்ண, நீ ஆசைகள் அதிகமாக வைக்கும்போது என்ன பண்ண, கான்செப்ட் ஃபுல்லாக ஆசை மேலேயே போயிடுச்சு, உடம்பை பற்றி யோசிக்கிற தன்மையே இல்லை, பாதி அப்படி போயிடுது. அதே பொம்பளைங்க பாவம் கல்யாணம் ஆகிட்டா என்ன பண்ண, பாதி வீட்டுக்காரங்க கூட ஓரியாடுறதே சரியாக போகுது, அவங்க பாவம் அவங்க எழுத்து போயிடுது. சில பேர் மனைவி கூட ஓரியாடும் போது ஆம்பளை எழுத்து போயிடுது. வாழ்க்கையில் எல்லாமே வாங்குறாங்க, எல்லாம் வண்டி வாங்கணும், எல்லாம் கிடைக்குது, எல்லாமே இருக்குது. நிம்மதின்னு யாருக்காவது இருக்கா? எல்லா மனிதனுக்கும் கஷ்டன்றது ஒன்று இல்லாமல் இருக்குது, எவனுமே கிடையாதுங்க. எவ்வளோ பெரிய ஞானி இருக்கட்டும், மகானம் இருக்கட்டும், சாமியார் இருக்கட்டும், எல்லாருக்கும் பிரச்சனை இல்லாத மனுஷன் கிடையவே கிடையாது. ஆக மொத்தம் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, எல்லாமே இருக்குது, பொருள் இருக்குது, எல்லாமே இருக்குது. கடவுள் ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனைகளாவது உருவாக்கும், இயற்கை உருவாக்கும். என்னை பொறுத்தவரையும் நானே சில இதெல்லாம் போய் அப்போ ஆராய்ச்சி பண்ணேன். சில பேருக்கு நோய்கள்லாம் எப்படி வருது, இதெல்லாம் உண்மையாக இருக்குமா இல்லை இதெல்லாம் இப்போ இதாக நம்ம அப்போ தான் யோசனை பண்ணேன். நம்முடைய விஷயங்கள் நம்ம பண்ண பண்ணோம் இயற்கையோ நமக்கு ஒவ்வொரு நோய்கள் தானாக வருது. உண்மைதான், அது தானாக வர்றதில்ல, அதுவும் பூர்வ ஜென்ம பின்னாடி தான் நமக்கு நோய்கள்லாம் வருது. அதனால் நம்ம எவ்வளோ நோய்பட்டு வாழ்ந்துட்டோம், இனிமேலாவது நம்ம பிள்ளைகள்லாம் நோய் இல்லாமல் வாழணும். அதுக்காக முடிஞ்ச வரையும் நம்ம அந்த கர்ம வினைகளை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சோன்னா அடுத்த சங்கதிகள் நோய் இல்லாமல் வாழலாம். ஆரோக்கியம் இருக்கணுங்க, எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, நல்லா ஜாலியாக இருக்கணும், சுகமாக இருக்கணும். நான்லாம் அந்த மேடையில் வந்து உக்காந்தா எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன், எவ்வளோ ஜாலியாக என்ஜாய். அதான் கணபதின்றது. கணபதியை ஒன்றை பிடிச்சா எல்லாமே சரியாக போயிடும், ஆனந்தம் கிடைச்சிரும், சந்தோஷம் எல்லாமே இங்கே வந்துடும். அதுக்கு தான் கணபதியை பிடிக்கும். கணபதி எப்போ பாரு நான் வந்து உக்காந்து என் வாழ்க்கையில் எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன், சந்தோஷம், ஜாலி, என்ஜாய் அப்படியே. இதுதான் வந்து என்ன சொல்கிறேன், நரகமும் சொர்க்கமும் இங்கே தான் இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. வாழ்க்கையில் சந்தோஷம் தான், எதான் சொல்லுவாங்க சுப வாழ்க்கை. நரகன்றது வந்து பார்த்தோன்னா அனுபவிக்கிறது இதே தான். அங்கே ஒரு வைகுண்டத்தில் அங்கே சொர்க்க வாழ்க்கைன்றதெல்லாம் கிடையாது, எல்லாம் இதே தான் சொர்க்க வாழ்க்கை. இங்கே நாலு உக்காந்து ஜாலியாக எல்லாம் இருந்தாலே அதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. அந்த மாதிரி எல்லா வாழ்க்கையும் இங்கே தான் இருக்குது. அந்த மாதிரி வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் நீங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு விஷயமும் நம்ம எப்படி வாழணும், எப்படி நினைக்கணும், இதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம நினச்சி வாழ்ந்தால் கண்டிப்பாக இது ஜெயிக்கலாம், இது பண்ணலாம்னு நினச்சிட்டோன்னா நம்ம கண்டிப்பாக அதை சாதிச்சிடலாம். அட போடா அன்னு விட்டுட்டோம்னா அதை அப்படியே விட்டுருவாங்க. அதனால் வாழ்க்கையில் எதுவுமே நம்ம கையில் இருக்குது. நம்ம உணர்ந்து ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு படியை நீங்கள் எடுத்து போங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்.